அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி திருக்குறள் புகழுரைகள். கடந்த காணொளியில் திருக்குறளை பற்றிய சிறப்பான செய்திகளை ஒவ்வொரு பகுதிகளாக ஒரு நூறு வினாக்கள் பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட வினாக்களை பார்க்கலாம். அதில் திருக்குறள் புகழுரைகள் என்ற பகுதியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொளி பிஜிடிஆர்பிக்காக படிச்சுட்டு இருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் TET, TNPSC, UGC SLET, NET இது போன்ற tamil சம்மந்தப்பட்ட பாடங்களை படிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல், உயர்ந்த ஞானத்தை புகட்டும் செம்மொழிகளின் தொகுப்பு திருக்குறள் போல உலக இயக்கத்தில் உலக இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை என்று சொன்னவர் ஆல்பர்ட் ஸ்வைசர், ஜெர்மனி சேர்ந்தவர். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல், உயர்ந்த ஞானத்தை புகட்டும் செம்மொழிகளின் தொகுப்பு திருக்குறள் போல உலக இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை என்று சொன்னவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர், ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர். உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி நிலைத்தமிழின் என்று சொன்னவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள். உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி நிலைத்தமிழின் என்று சொன்னவர் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள். இது எல்லாமே திருக்குறளின் திருக்குறளை பற்றிய புகழுரைகளாக புகழ்ந்திருக்கிற மனிதர்கள். தெய்வ புலமை திருவள்ளுவரை உரைத்த தெய்வ புலவர் தெய்வ புலமை திருவள்ளுவர் உரைத்த மெய் வைத்த சொல் என்று உமாபதி சிவம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். கடுகை துளைத்து ஏழ் கலடி ஏழ் கடலை புகட்டி குறுகத் தெரித்த குறள் என்று இடைக்காடனார் அவர்கள் குறிப்பிடுகிறார். கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தெரித்த குறள் என்று இடைக்காடனார் அவர்கள் குறிப்பிடுகிறார். திருவள்ளுவ மாலையில் முப்பத்தி மூணு இல்லை திருவள்ளுவ மாலையில் ஐம்பத்தி மூணு புலவர்கள் பாடிய ஐம்பத்தஞ்சு பாடல்கள் உள்ளன. திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை சிறப்பித்து ஐம்பத்தி மூணு புலவர்கள் பாடிய ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் காணப்பட்டது. அதனால தான் திருக்குறள் திருவள்ளுவ மாலையை திருக்குறள் சிறப்பித்து சொல்லக்கூடிய நூலாக பார்க்கப்படுகிறது. திருவள்ளுவர் வந்து இனம், சாதி, வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவராக காணப்படுறார். அவர் கூறுவன மனித சாதிக்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவுமாகும். குறள் பிறந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அதை மக்கள் படித்து உயர்வாக போற்றினர் என்று திருக்குறளை பற்றி சொன்னவர் எம் விண்டர் நீட்ஸ்லின் அவர்கள்.
திருக்கு திருவள்ளுவர் இனம், ஜாதி, வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவராக பார்க்கப்படுறார். அவர் கூறுவன மனித சாதிக்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் தான் அவர் சொல்கிறார். குறள் பிறந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அதை மக்கள் படித்து உயர்வாக போற்றினர் என்று திருக்குறளை பற்றி சொன்னவர் நம்ம எம் வின்டர் நிட்ஸ்லின் அவர்கள். சில வகுப்புக்கே உரியவற்றை விட்டுவிட்டு யாவருக்கும் பொதுவான கருத்துக்களையே சொல்கிறவர் திருக்குறள் திருவள்ளுவர் என்றவர் நம்ம ரூ ட்ரூவின் அவர்கள். ட்ரூவின் சில வகுப்புக்கே உரியவற்றை விட்டுவிட்டு யாவற்றுக்கும் பொதுவான கருத்துக்களையே சொல்கிறார் திருவள்ளுவர் என்று சொன்னவர் ட்ரூவின் அவர்கள். குறளின் ஆசிரியர் ஜாதி, பல்வேறு மக்கள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை எண்ணாமல் மனித ஜாதி அனைத்திற்கும் பொதுவான கருத்துக்களை முன்மொழிந்தவர் என்று சொன்னவர் எம் ஏரியல் அவர்கள். குறளின் ஆசிரியர் ஜாதி, பல்வேறு மக்கள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை எண்ணாமல் மனித ஜாதி அனைத்திற்கும் பொதுவான கருத்தை முன்மொழிந்தவர் என்று சொன்னவர் எம் ஏரியல் அவர்கள். குறள் என்பது முப்பாலின் ஆசிரியர் என்ற புகழ் tamil வாழுமளவும் நிலைத்து நிற்கும் என்று சொன்னவர் we Kanagasabai Pillai அவர்கள். குறள் என்பது முப்பாலின் ஆசிரியர் என்ற புகழ் tamil வாழுமளவும் நிலை நிற்கும் என்று சொன்னவர் we Kanagasabai Pillai அவர்கள். எல்லா நாட்டினருக்கும், எல்லா மதத்தினருக்கும், எல்லா கொள்கையினருக்கும் இன்றியமையாத வாழ்க்கை ஒழுக்கங்களை மிகவும் தெளிவாக எடுத்து கூறும் பெருமை வாய்ந்த நூல் திருக்குறள் என்று சொன்னவர் உ வே சாமிநாத ஐயர் அவர்கள். எல்லா நாட்டினருக்கும், எல்லா மதத்தினருக்கும், எல்லா கொள்கையினருக்கும் இன்றியமையாத வாழ்க்கை ஒழுக்கங்களை மிகவும் தெளிவாக எடுத்து கூறும் பெருமை வாய்ந்த ஒரு நூல் திருக்குறள் என்று சொன்னவர் நம்ம உ வே சாமிநாத ஐயர் அவர்கள். இந்த பெரிய ஞானியினுடைய இந்த பெரிய ஞானியினுடைய பரந்த மனப்பாங்கு அவ்வளவு சிறப்பானது. அவர் தமிழ்நாட்டில் பிறந்தவரானாலும் மனித குலம் அனைத்துக்குமே உரியவர் என்று சொன்னவர் வ வே சு ஐயர் அவர்கள். இந்த பெரிய ஞானியினுடைய பரந்த மனப்பாங்கு அவ்வளவு சிறப்பானது. அவர் தமிழ்நாட்டில் பிறந்தவரானாலும் மனிதகுல குலமனைத்து மனித குலம் அனைத்துக்குமே உரியவர் என்று சொன்னவர் வ வே சு ஐயர் அவர்கள்.
டால்ஸ்டாய் சோவியத் அறிஞர் வழிகாட்டுதலின்படி திருக்குறள் மூலமதை மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே tamil பயில தொடங்கினேன் என்று சொன்னவர் நம்ம காந்தியடிகள் அவர்கள். டால்ஸ்டாய் சோவியத் அறிஞர் வழிகாட்டுதலின்படி திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழை படிக்கத் தொடங்கினேன் என்று சொன்னவர் நம்ம காந்தியடிகள் அவர்கள். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. செய்யா மொழிக்கும் திருவள்ளுவர் மொழிந்த பொய்யா மொழிக்கும் பொருள் ஒன்றே என்றவர் நம்ம வெள்ளி வீதியார் அவர்கள். செய்யா மொழிக்கும் திருவள்ளுவர் மொழிந்த பொய்யா மொழிக்கும் பொருள் வென்றே ஒன்றே என்று சொன்னவர் நம்ம வெள்ளி வீதியார் அவர்கள். tamil அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், tamil என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று சொன்னவர் நம்ம டாக்டர் கிரவுல் அவர்கள். tamil மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், tamil என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று சொன்னவர் நம் டாக்டர் கிரவுல் அவர்கள். ரஷ்ய நாட்டில் அணுதுளைக்காத கிரம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றிருக்கிறது. ரஷ்ய நாட்டில் அணுதுளைக்காத கிரம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றிருக்கிறது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டிருக்கிறது. விக்டோரியா மகாராணி விக்டோரியா மகாராணி கண் விழித்ததும் படிக்கக்கூடிய நூல் திருக்குறள் ஆகும். விக்டோரியா மகாராணி கண் விழித்ததும் படிக்கும் நூல் திருக்குறள். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று சொன்னவர் நம்ம கால்டுவெல் அவர்கள். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதை புதுப்பித்து விடலாம் என்று சொன்னவர் நம்ம கால்டுவெல் அவர்கள். திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரிதன்று, அது மண்பதைக்குரியது, உலகுக்கு பொது என்று சொன்னவர் நம்ம திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். திருக்குறள் ஒரு வகுப்புக்கோ மதத்தவருக்கோ அல்லது ஒரு நிறத்தவருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரிதன்று, அது மண்பதைக்கு உரியது என்று சொன்னவர் நம்ம திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள்.
திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றியிராவிட்டால் tamil மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று சொன்னவர் நம்ம கியாப விஸ்வநாதன் அவர்கள். கியாபி விஸ்வநாதன் அவர்கள். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று சொன்னவர் நம்ம பாரதிதாசன் அவர்கள். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் என்றவர் நம்ம பாரதிதாசன் அவர்கள். வள்ளுவர் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்றார் என்றவர் நம்ம பரணர் அவர்கள். இதுபோல் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வினாக்கள் அப்படி பார்த்தோம்னா அதுலேயே நிறைய வினாக்கள் இருக்குது. இதெல்லாமே திருக்குறளை பற்றியும் வள்ளுவரை பற்றியும் புகழ்ந்து பாடிய புலவர் பெருமக்கள். அடுத்தது திருக்குறளின் காலம். இதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வினாக்களை இப்போ நம்ம பார்க்கலாம். கிமு ஒன்றாம் நூற்றாண்டு என்று சொன்னவர் நம்ம மறைமலை அடிகள் அவர்கள். மா ராசமாணிக்கனாரும் அப்படி தான் சொல்கிறார், கிமு ஒன்று அப்படின்ட்டு. கிமு ஒன்று ரெண்டு அப்படின்னு சொன்னவர் ராமச்சந்திர தீட்சிதர் அவர்கள். திருவள்ளுவருக்கு வழங்கக்கூடிய வேறு நூல்கள், அதாவது திருவள்ளுவரினுடைய வேறு நூல்கள் அப்படின்னா ஞான வெட்டியான், ரத்தின சிந்தாமணி, பஞ்சரத்தனம், கற்பம், நாதாந்த சாரம், நாதாந்த திறவுகோல், வைத்திய சூத்திரம், கற்பகுரு கற்பகுரு நூல், மூப்பு சூத்திரம், வாத சூத்திரம், மூப்பு குரு, கவுனமணி, ஏணி ஏற்றம், குருநூல், திருக்குறள் இதெல்லாமே வள்ளுவர் எழுதிய நூல்களாகும். அன்பை பலரும் அறிய செய்வது கண்ணீர் தான். அன்பை பலரும் அறிய செய்வது கண்ணீர். தீமையை களையவும் பயன்படுத்துவது அன்பு தான். அன்பில்லாதவர்களை அழிக்கும் கடவுள் எதுனா அது அறக்கடவுள் தான். வற்றல் மரம் தளிற்றற்று இல்பொருள் ஓமியணி இடம்பெற்றிருக்கிறது. எலும்பை தோளால் பொறுத்த வெற்றுடம்பு எதுன்னா அன்பில்லாதன் அன்பில்லாதவர். உலகத்தார் போற்றி புகழ்பவர் பண்புடையவர்கள் தான். உலகத்தார் போற்றி புகழ்பவர் பண்புடையவர். உலகம் இடையறாது தொடர்ந்து இயங்கும் பண்புடையவர் தான். பகலில் இவ்வுலகம் இருள் நிறைந்தது பண்பில்லாதவர். பண்பில்லாதவன் செல்வம் கெடும் பால் வைத்த பாத்திரம் போல. முகத்தில் இருள் புண் உடையவர் கல்லாதவர் தான். சிறந்த செல்வம் மாடு, கல்வி என்று சொல்லலாம். தலையை செல்வம் ஏது அப்படின்னா கேள்வி செல்வம் தான். தலையாய செல்வம் எதுனா கேள்வி செல்வம். தேவருக்கு ஒப்பார் யாருன்னா கேள்வி அறிவுடைய அறிவினை உடையவர் தான் தேவருக்கு ஒப்பாவார். ஊன்றுகோலால் உதவுவது கேட்டறிதல். பகைவராலும் அழிக்க முடியாத அரண்னா அது அறிவு சொல்லலாம். அறிவு எல்லாம் உடையவராயினும் இல்லாதவர் அறிவில்லாதவர். எதிர்கால நிகழ்வை அறிவர் அறிவுடையவர்.
உறுதி பொருளாக கொண்டு பேணி காக்க வேண்டியது அடக்கம்தான். மலையை விட மிகவும் பெரியது எது அப்படின்னா இல்லற நிலையில் அடக்கம். ஏழு பிறப்பளவும் பாதுகாக்க சிறப்புடையது ஐம்பொறிகளின் அடக்கம். ஒருமையில் ஆமை போல் என்ற பாட்டில் இடம்பெற்ற அணி ஓமையணி. தீயினார் சுட்ட பொன், இதில் வேற்றுமையணி இருக்குது. உயிரை விட மேன்மையானது எது அப்படின்னா அது ஒழுக்கம்தான். உயிரை விட மேன்மையானது எது அப்படின்னா அந்த ஒழுக்கம்தான் மேன்மையானது. இருமையிலும் இன்பம் தருவது எது அப்படின்னா ஒழுக்கம் சொல்லலாம். இருமையிலும் ஒழுக்கம், இன்பம் தருவது ஒழுக்கம். கற்றும் அறிவில்லாதவர் உலகத்தோடு ஒழுகாதவர் என்று பொருள். வறுமையிலும் வறுமை எது அப்படின்னா விருந்தினரை ஏற்காது விடுத்தல் தான் வறுமையிலும் வறுமையாம். இன்மையில் இன்மை, அந்த பாட்டில் இடம்பெற்ற அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. வலிமையில் வலிமை எது அப்படின்னா பொறுமை தானா. பொன்போல் போற்றி போற்றுவோ போற்றுபவர் யாருன்னா பொறுத்தாரை. துறவியினும் மேலானவர்கள் தீயதை பொறுப்பவர்கள் தான். அகழ்வாரை தாங்கும், இந்த பாட்டில் இடம்பெற்ற அணி ஓமை அணி. நமக்கு அருமையான காவலாய் அமைவது எது அப்படின்னா நட்பு தான். அறிவுடையார் நட்பு வளர்வலை போல, அறிவில்லாதவர் நட்பு தேய்பிறை போல. தீங்கு தராத சொற்களை பேசுவது வாய்மை. தானமும் தவமும் செய்வரை விட சிறந்தவர் உண்மை பேசுபவர். செல்வத்தை நம்மிடமிருந்து நீங்காமல் கட்டி வைக்கும் கயிறு எதுனா காலமறிதலாம். காலமறிதல். தன் பகையை வலிமையாக வலிமையாய் தாக்க பின் வாங்குவது ஆட்டுக்கிடா. விரைவாக பகைவரை தாக்க வேண்டும், கொக்கு போல இருந்து கா தாக்கணும். பகல் வெல்லும் கூகையை காக்கை, இந்த பாட்டில் இடமற்ற அணி எடுத்துக்காட்டு உமையணி. கொக்கக்கு கும்பும் பருவத்து, இந்த பாட்டில் இடம்பெற்றது தொழில் உவமையணி. மாற்றான் வழியை அறிந்து தன் வலிமை மிகுந்தால் மட்டுமே எதிர்காக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, இந்த பாட்டில் இடம்பெற்ற அணி பிறிது மொழிதல் அணி, மயில் இறகுதான். செல்வம் அளவு விரைவில் கெடும், அளவறியாமல் ஈதல். கைமாறு கருதாமல் உதவும் வள்ளல், இந்த பாட்டில் இடம்பெற்றது வேற்றுமை வேற்றுப்பொருள் வைப்பணி. இது மலைதான். கைமாறு கருதாமல் உதவுவது மலைதான். உயிர்களை விரும்பி உதவும் உதவி செய்யும் அறிவுடையன செல்வம்தான். குடிநீர் குளம் போன்று, இந்த பாட்டில் இடமற்ற அணி ஓமையணி. நேர்மையாளனிடம் சேரும் செல்வம் பழமரம் போன்றது, அதாவது ஊர் நடுவி. இதுபோல் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி வினாக்கள் பார்த்துருக்குறோம். மீதி இருக்கிற பகுதியை அடுத்தது ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.